அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இனிய அன்பு தின வாழ்த்துக்கள். இன்னைக்கு காதலர் தினம்ங்கிறது வெறும் காதலர்களுக்கு மட்டும் இல்லை, திருமணமானவர்களுக்கும் இது அன்பான தினமாக, பெற்றோர்களுக்கும் குழந்தைகளுக்கும் உள்ள அன்பான தினமாகத்தான் இது கொண்டாடப்பட வேண்டும். இது வந்து வெறும் காதலுக்கு மட்டுமே கிடையாது, அன்புக்குரிய தினமாக இன்ன இன்னைக்கு நாள் அமையும். இன்னைக்கு தேதி பார்த்தீங்கன்னா பதினாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, மாசி மாதம் இரண்டாம் தேதி, குரோதி வருடம், வெள்ளிக்கிழமை. திதி பார்த்தீங்கன்னா இரவு ஒன்பது ஐம்பத்தி மூணு வரைக்கும் துதியை திதி இருக்குது. அதுக்கு பிறகு வந்து திருதியை திதி இருக்குது. நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா இரவு பதினொன்று ஒன்பது வரைக்கும் பூர நட்சத்திரம் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து உத்திர நட்சத்திரம் இருக்குது. இன்னைக்கு நாள் முழுக்க சித்தயோகம், அம்மன் வழிபாடு செய்கிறது நல்லதாக இருக்கும். இன்னைக்கு சூரிய உதயம் பார்த்தீங்கன்னா காலையில் ஆறு முப்பத்தொன்னுக்கும் சூரியன் மறைவு மாலை ஆறு பதினாலுக்கும் இருக்குது. நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் பத்து மணி முதல் பத்து முப்பது வரை இருக்குது. மாலை நாலு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் மதியம் பன்னெண்டு முப்பது முதல் ஒன்று முப்பது வரை இருக்குது. மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை. ராகு காலம் காலை பத்து ஐம்பத்தைந்து முதல் பன்னெண்டு இருபத்தி மூணு வரை. யமகண்டம் மாலை மூணு பதினெட்டு முதல் நாலு நாற்பத்தாறு வரை. குளிகை காலை ஏழு ஐம்பத்தொம்போது முதல் ஒன்பது இருபத்தேழு வரை. இப்போ பூர நட்சத்திரத்தில் செய்யக்கூடிய நல்ல காரியங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நவக்கிரகத்துக்கு உண்டான பாதிப்பு இருந்ததுன்னா அதை சரி செய்யறதுக்கும், எழுத படிக்கிறதுக்கும், மாடு வாங்கிறதுக்கும், நோயாளிகளை குளிக்க கொண்டு போகிறது, குளிக்க செய்கிறதுக்கும், மருந்துண்ணவும், கலை சம்மந்தப்பட்ட வேலைகள் செய்கிறதுக்கும் உகந்த நட்சத்திரம் பூர நட்சத்திரம். துதியை திதியை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு நல்ல ஒரு திருமணம் செய்யலாம், பயணம் செய்யக்கூடிய ஒரு திதி தான். கோவில்கள் கட்டுறது, வீட்டில் வந்து வழிபாடு இடம் அமைக்கிறது, நகை உற்பத்தி செய்கிறது, வாங்கி அணியிறது, உடல் வலிமை தர வேலைகளை செய்கிறதும் நல்ல ஒரு திதியாக தான் இந்த துதிய திதி இருக்குது. இன்னைக்கு நாள் முழுக்க உங்களுக்கு எல்லாருக்கும் அன்பும் பாசமும் நிறைஞ்சி சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கட்டும். இன்னைக்கு உங்களோட ராசிகளை கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு உண்டான ராசி பலனையும் தொடர்ந்து பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோக்களை ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் அது உதவியாக இருக்கட்டும். இப்போது ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா, மேஷ ராசிக்கு விரயம், ரிஷப ராசிக்கு போட்டி, மிதுன ராசிக்கு கோபம், கடக ராசிக்கு ஜெயம், சிம்ம ராசிக்கு சோர்வு, கன்னி ராசிக்கு முயற்சி, துலாம் ராசிக்கு அசதி, விருச்சிக ராசிக்கு மகிழ்ச்சி, தனுசு ராசிக்கு நேர்மை, மகர ராசிக்கு முயற்சி, கும்ப ராசிக்கு உயர்வு, மீன ராசிக்கு வெற்றி. நாள் முழுக்க ஒரு சராசரி நல்ல நாளாகவும் சந்தோஷமாகவும் அமையட்டும்.
இன்னைக்கு ராசி பலன் எடுத்துக்கிட்டோம்னா, மேஷ ராசியை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கவலை தரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. தேவையில்லாத மருத்துவ செலவுகள் வீட்டில் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வேலை செய்கிற இடத்துல கூட வேலை செய்கிறவங்களால வீண் பிரச்சனைகள் சந்திக்க நேரிடும். இன்னைக்கு பதட்டமான சூழ்நிலைகள் உங்களை சுற்றி இருக்குது. ஆன்மீக ஈடுபாடு மனசுக்கு ஆறுதல் அளிக்கும். உங்களோட அனுபவம் விரிவடையக்கூடிய ஒரு நாளாக அமையும். தொழில் விஷயமா பயணங்கள் இருக்குது. அது மூலயமா அனுகூலம் உண்டாகும். கடன்கள் ஓரளவு குறைய உதவியாக இருக்குது. கூட பிறந்தவங்க வழியில் எதிர்பார்த்த உதவி உரிய நேரத்தில் கிடைக்கும். சந்தோஷம் ஏற்படுத்தக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் இன்றைக்கி நாளை கொண்டு போகிறது நல்லது. மனசளவில் பதட்டமும் கவலையும் நிறையவே இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் செஞ்சாலும் ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசித்து செய்கிறது நல்லது. அமைதியாக பொறுமையாக மனசை நாளை கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கூட வேலை செய்கிறவங்க கூடவும் மேலதிகாரிகள் கூடவும் மோதல் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. வார்த்தைகளில் கவனம் தேவை. பொறுமையாக இருக்க வேண்டியது அவசியம். சில விமர்சனங்களை விளையாட்டத்தை விளையாட்டாக எடுத்துக்கோங்க. எந்த ஒரு விஷயத்தையும் சீரியஸாக எடுத்துட்டு நாளை வந்து குழப்பிக்காமல் பதட்டம் இல்லாமல் கொண்டு போகிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்குள்ளேயும் புரிதல் இல்லை. மனசு விட்டு பேச வேண்டிய நாளாக இருக்குது. அப்போ தான் வந்து நாளை அமைதியாக கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. தேவையில்லாத வார்த்தைகளில் கவனம், பேசும்போதை பார்த்து பேசுகிறதும் சூழ்நிலைக்கு ஏற்ப அனுசரித்து போகிறதும் நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு முடிவும் எடுக்க வேண்டாம். வர பணத்தை செலவு பண்ணாமல் சேமித்தாலே போதும். இல்லைன்னா புதிய முயற்சிகளில் தவறான பலன்கள் ஏற்பட்டு நஷ்டப்பட வேண்டிய நாளாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தலைவலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் இருக்கவங்களுக்கும் மருத்துவ செலவு இருக்குது. மனசை அமைதியாக வச்சுக்க வேண்டியது அவசியம். பொறுமையாக சூழ்நிலைகளை கையாள வேண்டிய ஒரு நாள். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி. இன்னைக்கு வந்து வேலை விஷயமா பயணங்களால் அலைச்சல் இருக்குது. உடல்நிலையும் சோர்வும் சுறுசுறுப்பு இல்லாத ஒரு மனநிலையும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. முன்கோபம் அதிகமாக தேவையில்லாத பிரச்சனைகள் சந்திக்க நேரிடும். விட்டு கொடுத்து போகிறது நல்லது. நண்பர்கள் ஆதாயம் கிடைக்கிறதுக்கு ஒரு சிலருக்கு வாய்ப்புண்டு. இன்னைக்கு உங்களோட லட்சியங்களை அடைய கடுமையாக போராட வேண்டியிருக்கும். சுபகாரிய முயற்சிகளில் தடைகள் உண்டு. உங்களோட உணர்வுகளை கட்டுப்படுத்தி அமைதியாக இருக்க வேண்டியது இந்த நாளுக்கு அவசியமாக இருக்குது. முக்கிய முடிவுகள் எதுவும் எடுக்க வேண்டாம். குழப்பமான பதட்டமான மனநிலை உங்களுக்கு இருக்குது. எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கக்கூடிய நாளாக தான் இருக்கும். இருந்தாலும் பொறுமையாக சிந்திச்சு செயல்பட வேண்டியது அவசியம். சூழ்நிலைகளுக்கேற்ப நாளை கொண்டு போகிறது அவசியம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. வேலைகளை நேரத்துக்கு முடிக்க முடியாது. அது உங்களுக்கு கொஞ்சம் கவலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். உங்களோட வேலைகளை கரெக்டாக திட்டமிட்டு தவறுகள் எதுவும் செய்யாமல் செய்யணும். இல்லைன்னா ஒரு முறை பார்த்த வேலையை ரெண்டாவது முறை பார்க்காம கவனமாக நாளை கொண்டு போகிறது அவசியமாக இருக்குது.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, பழைய குடும்ப பிரச்சனை காரணமாக தொணக்கூட நல்லுறவை பராமரிக்க முடியாது. மனசு விட்டு பேசுங்க. எந்த ஒரு விஷயத்தையும் சீரியஸாக எடுத்துக்காதீங்க. அனுசரித்து போகிறதும் விட்டு கொடுத்து போகிறதும் உறவுக்குள்ளே நல்லதாக இருக்கும். தேவையில்லாத வாக்குவாதமும் வி விவாதமை தவிர்க்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து குடும்ப நலத்துக்காக பணம் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. பொறுப்புகள் அதிகமாக இருக்குது. சமாளிக்க கஷ்டமாக இருக்கும். பணப்பற்றாக்குறை ஏற்பட வாய்ப்பு உண்டு. சேமிக்கிறதுக்கு கஷ்டம். முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கட்டுப்படுத்துனீங்கன்னா நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு அப்பாவோட ஆரோக்கியத்துக்காக செலவு செய்கிற மாதிரி இருக்குது. அவங்க அவருக்கு ஆரோக்கியம் நல்லா திருப்தியாக இல்லை. அது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். அடுத்த ராசி மி மிதுன ராசி. இன்னைக்கு உங்களுக்கு மன மகிழ்ச்சி தர செய்திகள் காலையிலே வரும். உங்களோட பிரச்சனைகள் தீர உறவினர்கள் உத் உதவியாக இருப்பாங்க. இன்னைக்கு சில மகிழ்ச்சியான தருணங்கள் நாள் முழுக்க இருக்குது. உங்களோட இலக்குகளை வெற்றி பெற வேண்ட என்ற எண்ணம் வந்து உறுதியாக இருக்கிறதுனால நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இன்னைக்கு உங்ககிட்ட நிறைய பாசிட்டிவான ஆட்டிடியூடு இருக்குது. அது மூலியமாக வேகமாக விவேகமாக முடிவெடுக்கிற வாய்ப்புகளும் அமையும். வியாபாரம் சிறப்பாக இருக்குது. வருமானம் ரெட்டிப்பாகக்கூடிய ஒரு நாளாக அமையுது. திருமண முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டாகும். பெரிய மனிதர்களோட அறிமுகம் கட்டும். செய்யக்கூடிய செயல்கள் காரியங்கள் சாதகமான பின்விளைவுகள் கொடுக்கும். எதிர்காலத்துக்கு உண்டான புதிய வாய்ப்புகள் அமையும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு வேலைகளை அனுபவித்து செய்து மகிழக்கூடிய ஒரு நாள். கூட வேலை செய்கிறவங்களோட உறவு நல்ல முறையில் இருக்கும். வேலை செய்கிற இடத்துல சில மகிழ்ச்சியான தருணங்கள், சூழ்நிலைகள் நல்லாவே இருக்குது. செய்யக்கூடிய வேலை திறம்பட திட்டமிட்டு திறமையாக செய்கிறனால பாராட்டும் பேரும் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வீட்டில் நடக்க இருக்கிற விழா இல்லைன்னா ஒரு விசேஷம் பற்றி நல்ல ஒரு துணையோட பேசி முடிவெடுக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நல்ல ஒரு புரிதல் ஏற்படும். அந்யோன்யமும் இன்னைக்கு அதிகமாகும். குடும்பத்தோட அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய நாள் அமையும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு சேமிப்பு அதிகரிக்கும். அதிர்ஷ்டம் உங்ககிட்ட இருக்குது. பிரியமானவர்கள் வீட்டு விசேஷத்துக்காக கொஞ்சம் பணம் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. அது சந்தோஷத்தை ஏற்படுத்தும். மனசும் அமைதியாக இருக்கிற குடும்பத்தில் இனிமையான தருணங்கள் நிறைய இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற மனபலம் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. தெளிவாக இந்த நாளை சரியாக பயன்படுத்திக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடகராசி. இன்னைக்கு குடும்பத்துக்குள்ள சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அது பெரியவங்களா இருக்கட்டும், குழந்தைகளா இருக்கட்டும், கருத்து வேறுபாடுகள் ஏறாம ஏற்படாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியம். வார்த்தைகளில் கவனம், செய்கிற வேலைகளில் ஆர்வம் குறையிற மாதிரி இருக்கும்.
வே வேலை செய்கிற இடத்துல எதிர்பார்த்த எதிர்பாராத உயர்வுகள் கிடைக்கிற மாதிரி இருக்குது. வெளியூர் பயணங்கள் ஒரு சிலருக்கு சாதகமான பலன்களை கொடை கொடுக்கும். முன்கோபத்தை குறைச்சிக்கிறது இன்னைக்கு நல்லது. இன்னைக்கு செய்யக்கூடிய செயல்கள், காரியங்கள் எல்லாமே கவனமாக செய்ய வேண்டியது அவசியம். முக்கியமான முடிவுகளை எதுவும் எடுக்க வேண்டாம். பதட்டமான சூழ்நிலைகள் நிறைய இருக்குது. மனசில் சஞ்சலமான எண்ணங்கள் இருக்குது. ஆன்மீகத்தில் ஈடுபட்டீங்கன்னா மனக்கட்டுப்பாடை அடைய முடியும். அமைதியாக நாளை கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. நேரத்தில் முடிக்க கூட முடியாத சூழ்நிலைகள் இருக்குது. மனசில் கொஞ்சம் வருத்தங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. கவலையும் பதட்டத்தையும் வேலையில் காட்டாமல் வேலையில் கவனமாக திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா நல்ல பலன் உண்டு. யாரையும் எதிர்பார்க்காம உங்களோட வேலைகளை தன்னிச்சையாக செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி துணைக்கிட்ட உங்களோட உணர்வுகளை வெ வெளிப்படுத்துங்க. உணர்ச்சிகளை வேண்டாம், கோவப்படாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக நாளை கொண்டு போகிறதுக்கு அவங்கள விட்டு கொடுத்து போகிறதும் அனுசரித்து போகிறதும் நல்லது. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சில விஷயங்கள் செய்கிறது இன்றைக்கி நாளுக்கு உதவியாக அமையும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி கையில் வந்து போதுமான பணம் பத்தலை, இருக்கிற தேவைகளை பூர்த்தி செய்ய முடியாத அளவு செலவுகள் இருக்குது. தேவையில்லாத செலவுகள் இருக்கிற மாதிரி இருக்குது. கண்காணிக்க வேண்டியதும் கவனமாக க பணத்தை கையாள வேண்டியதும் அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சளி, இருமல் போன்ற பிரச்சனைகள் இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். கடகராசிக்கு பதட்டமான ஒரு நாளாக தான் இருக்குது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி. இன்னைக்கு ஒரு சிலருக்கு குடும்பத்தில் திடீர் தனவரவு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. நீங்கள் மனசளவில் கொஞ்சம் கவலையும் கொஞ்சம் எண்ணங்கள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. உணர்ச்சி வசப்படாமல் இருக்க வேண்டிய ஒரு நாள். இன்னைக்கு நேர்மறையான பலன்கள் கிடைக்கணும்னா உங்களோட உணர்வுகளை கண்காணித்து ஒரு நல்வழிப்படுத்தி நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லது. இன்னைக்கு வெளியிலேருந்து வர வேண்டிய தொகை ஒரு சிலருக்கு வந்து சேரும். சுபகாரியத்தில் நல்ல ஒரு சின்ன முன்னேற்றம் தெரிகிற மாதிரி இருக்குது. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா வெளியூருக்கு படி மேல் படிப்புக்காகவும் இல்லைன்னா வேலைக்காகவும் போக வாய்ப்பு இருக்குது. நினைத்த காரியம் நிறைவேறதுக்கு கொஞ்சம் கடின முயற்சி தேவைப்படும். சிந்திச்சு ச செயல்படுங்க. சுபகாரிய முயற்சிகளை சின்ன முன்னேற்றம் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் அமைதியாக நாளை கொண்டு போங்க. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் சில சவால்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. ஓய்வு எடுக்க நேரம் கிடைக்காது. உங்களோட வேலைகளை திட்டமிட்டு முறையாக செய்ய வேண்டியது அவசியம். தவறுகள் ஏற்படாத வண்ணம் கவனமாக க உங்களோட வேலைகளை செய்கிறது நல்லது. இல்லைன்னா ஒரு முறைக்கு ரெண்டு முறை பார்த்த வேலையை பார்க்குற மாதிரி அமையும்.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கிட்ட கோவத்தையும் எரிச்சலையும் வெளிக்காட்டாமல் இருக்கிறது நல்லது. அது உறவில் பிரச்சனையை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. தேவையில்லாத வாக்குவாதங்கள் விவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சண்டை சச்சரவு பெருசாகாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியம். இந்த நாளில் பொறுமையும் விட்டு கொடுத்து போகிறதும் நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு குடும்பத்துக்காக செலவு செய்கிற மாதிரி இருக்குது. பொறுப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பணம் அதிக செலவில் இருக்குது. உங்களோட பதட்டம் காரணமாக பண இழப்பு ஏற்படாமல் பார்த்துக்க வேண்டியதும் அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு அம்மாவோட உடல் நலத்துக்காக செலவு செய்கிற நேர நேரம் உங்களுக்கு கவலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. மற்றபடி நாள் முழுக்க பொறுமையாக கொண்டு போகிறதுக்கு கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா மனசுக்கு அமைதி கிடைக்கும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. இன்னைக்கு வந்து வேலையில் புது உற்சாகத்தோட செயல்படக்கூடிய ஒரு நாள். பசங்க பசங்க பெற்றோரோட நல்ல மதிப்பை பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பொருளாதாரம் ஓரளவுக்கு வரவு இருக்குது. கடன் பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு நாளாக அமையும். சொத்து சம்பந்தப்பட்ட வழக்குகளில் வெற்றி வாய்ப்புகள் கிடைக்கும். புதிய பொருள் வாங்கி மகிழக்கூடியன்ற பேரில் வீண் விரயம் பண்ணாமல் பார்த்துக்கிறது நல்லது. இன்னைக்கு நாள் முழுக்க யதார்த்தமான அணுகுமுறை தேவை. உங்களோட வளர்ச்சிகள், செயல்கள், காரியங்களில் தடைகள் இருக்குது. சராசரியான பலன்கள் தான் எதிர்பார்க்க முடியும். எதையும் பெருசாக நம்பி இன்னைக்கு ஏமாற வேண்டாம். சுபகாரிய முயற்சிகளில் தடைகள் இருக்கும். இருந்தாலும் சின்ன முன்னேற்றமும் இருக்குது. செலவுகள் ஆகாமல் விரயமாகாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு வேலையில் வெற்றி கிடைக்க கடின முயற்சி தேவைப்படும். திறமையாக பணியாற்ற திட்டமிட்டு செயல்பட வேண்டியது அவசியம். எந்த ஒரு வேலையும் ஒரு மாதிரி ஈஸியாக எடுத்துக்கிட்டு போகாமல் கண்ணும் கருத்துமாக உங்களோட வேலைகளை திட்டமிட்டு தவறுகள் எதுவும் செய்யாமல் பார்த்துக்கிறது நல்லது. உங்களோட கவனக்குறைவு இல்லாமல் இன்னைக்கு நாளை கொண்டு போகிறது அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தவறான புரிதல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உறவில் நல்லிணக்கம் பாதிக்கப்படும். விட்டு கொடுத்து போகிறதும் அனுசரித்து போகிறதும் நல்லது. சின்ன விஷயத்த கூட பெருசாக்காமல் ச கேஷுவலாக நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கம்மியாக தான் இருக்குது. திருப்திகரமான மனநிலை பண நிலை இல்லை. குடும்பத்துக்காக தேவையில்லாத செலவுகள் செய்கிற மாதிரி இருக்குது. செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சாப்பாட்டில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். அலர்ஜி மாதிரி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தேவையில்லாத வெளியில் சாப்பிடாதீங்க. இன்றைக்கி வெளியில் சாப்பிட்றத தவிர்க்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி உங்களுக்கு சந்தோஷமும் பணமும் நிறையவே இருக்கிற மாதிரி இருக்குது. குடும்பத்தில் தாராளமாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பசங்க வழியில் நல்லது நடக்கக்கூடிய நாள். வியாபார விஷயமா மேற்கொள்ளும் பயணத்தில் வெளிவட்டார நட்பும் நல்ல ஒரு முன்னேற்றம் தெரியக்கூடிய ஒரு நாள். இன்னைக்கு உங்களோட லட்சியங்களை அடைஞ்சு மகிழ்ச்சி காணும் நாளாக தான் இருக்குது. எடுக்கிற முக்கிய முடிவுகள் உங்களுக்கு நல்ல நன்மையை தரக்கூடிய நாளாக அமையுது. உங்களோட எதிர்காலத்துக்கு உண்டான வளர்ச்சி பாதையில் முன்னேறக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு இருக்குது. எதிரிகளோட தொல்லைகள் குறையும். பெரியவங்களோட அன்பும் ஆதரவும் கிடைக்கும். உடல்நிலை சீராகக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். எல்லா விஷயத்திலும் இன்னைக்கு நாள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. குடு சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு ஏற்றம் தரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நீங்கள் செய்யக்கூடிய வேலைகளில் பணியில் திருப்தி இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட மேலதிகாரிகளோட ஆதரவும் நல்ல ஒரு பாராட்டும் கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. ஒரு சிலருக்கு புதிய வேலை வாய்ப்பு அமையக்கூடிய நாளாக அமையும். எந்த ஒரு வாய்ப்பையும் தவற விடாமல் உங்களோட வேலைகளை கரெக்டாக திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா சாதகமான பலன் உண்டு. கணவன் மனைவிக்குள்ள துணை கூட இன்னைக்கு நல்ல ஒரு உறவையும் நல்ல ஒரு புரிதலையும் அந்யோன்யத்தையும் பகிர்ந்து கொள்ளக்கூடிய நாள். ரெண்டு பேருக்குள்ளேயும் இனிமையான வார்த்தைகளை பேசி பகிர்ந்துக்கிட்டு அன்பாக வளர்க்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் ஜாலியாக குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். மனசு விட்டு பேசுங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு கையில் இருக்கிற பணமே உங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கும். அதிக பணம் சம்பாதிக்கவும் சேமிக்கவும் அதிர்ஷ்டம் இன்னைக்கு உங்களுக்கு சாதகமாக இருக்குது. சேமிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறனால முடிஞ்ச அளவுக்கு முதலீடு செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற நம்பிக்கை காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு குறைபாடும் இல்லை. தெளிவான மனநிலையோட இந்த நாளை சில விஷயங்களுக்காக பயன்படுத்திக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. இன்னைக்கு சில நல்ல கலவையான ஒரு நாளாக தான் இருக்குது. குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்னைக்கு உங்களோட எதிர்காலத்துக்கு உண்டான வளர்ச்சிக்கு உத்தரவாதம் அளிக்கக்கூடிய வகையில் சாதகமான பலன்கள் உண்டு. உங்களோட திற திறமைகளை வெளிக்கொண்டாட இன்னைக்கு நாள் உங்களுக்கு உதவியாக இருக்கும். வெற்றி பெறதுக்கு உங்ககிட்ட உறுதியும் தன்னம்பிக்கையும் அதிகமாகவே இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. தேவைகள் யாவும் பூர்த்தியாகும். பொன் பொருள் சேரக்கூடிய ஒரு நாளாக அமையும். புதிய கூட்டாளிகளோட சேர்க்கையால் தொழிலில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். வேலையில் கூட வேலை செய்கிறவங்க ஒற்றுமையோடு செயல்படுவாங்க. சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. குடும்பத்தோட அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. மகிழ்ச்சியான ஒரு நாளாக தான் இந்த நாள் அமையும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கூட வேலை செய்கிறவங்களோட நல்ல ஆதரவு இருக்குது. பணியிட சூழ்நிலை உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய விதமாக இருக்குது. பணிகளை குறித்த நேரத்துக்கு முடிப்பீங்க. உங்களோட திட்டமிட்ட செயல்பாடு, தெளிவான சிந்தனை, அதே மாதிரி தவறுகள் இல்லாமல் கவனமாக உங்களோட திறமைகளை வெளிப்படுத்தி உங்களோட வேலைகளை சிறப்பாக செய்கிற மாதிரி இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட நல்லுறவை ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய நாள். இன்னைக்கு ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு பிணைப்பும் அன்பும் சந்தோஷமும் இருக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. இனிமையான தருணங்கள் நிறையவே இருக்குது. மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்கள் குடும்பத்தில் இன்னைக்கு நிறையா நல்லாவே உண்டு. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பொருளாதாரம் பாதுகாப்பாக இருக்கிற மாதிரி இருக்குது. கணிசமான தொகை சம்பாதிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. திருப்தியான மனநிலை பண விஷயத்தில் இருக்குது. சேமிக்கிறதுக்கு உண்டான வகையில் வாய்ப்புகளும் உண்டு. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற மன திருப்தியும் தைரியமும் சந்தோஷமும் ஆரோக்கியத்தை சிறப்பாக வைத்திருக்கும். எந்த குறைபாடும் இல்லாத ஒரு நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமையும். வாழ்த்துக்களாக ஜாலியாக நாளை கொண்டு போங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா தனுசு ராசி. இன்னைக்கு உங்களுக்கு ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். தொழில் வியாபாரத்தில் எதிர்பாராத செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பொறுப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. உத்தியோகத்தில் வேலை பளு அதிகரிக்கணும். இன்னைக்கு சில பதட்டமான சூழ்நிலைகளை தாண்டி வரணும். தேவையில்லாத சாதகம் இல்லாத பலன்களை தவிர்க்க அடுத்தவங்ககிட்ட பேசும்போது கவனமாக பார்த்து பேசுறது நல்லது. வார்த்தைகளில் கவனம், ப மனசை அமைதியாக வச்சுக்க பாட்டு கேட்கறது, பொழுதுபோக்கு நி நிகழ்ச்சிகளில் ஈடுபடுறது நல்லது. நண்பர்களால் வீண் பிரச்சனை ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. குடும்பத்தாரோட ஆதரவு ஒத்துழைப்பு கொஞ்சம் மனசுக்கு நிம்மதி தர மாதிரி இருக்குது. இன்றைக்கி சுபகாரிய முயற்சிகளில் தடைக்கு அப்புறம் முன்னேற்றம் உண்டு. இன்றைக்கி நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் செயல்கள் எல்லாத்துலேயும் கவனமாக திட்டமிட்டு செய்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கூட வேலை செய்கிறவங்களால சின்ன சின்ன இடையூறுகள் சந்திக்க நேரும். பணியோட சூ பணி சூழ்நிலை உங்களுக்கு சாதகமாக இல்லை. அனுசரணையான போக்கு தேவை. எதையும் இன்னைக்கு வேலையில் தட்டி கொடுத்து வேலை வாங்குறதும் உங்களோட வேலைகளை திட்டமிட்டு வேலை செய்கிறதும் நல்ல பலனை தரும். யாரையும் எதிர்பார்க்காதீங்க. முன்னேற்றமான நாளாக இந்த நாள் அமையும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தனக்கூட அமைதியாகவும் நளினமாகவும் நயமாகவும் பேசி பழக வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. குடும்ப பிரச்சனையை பற்றி எதுவும் பேச வேண்டாம். சுமூகமாக இல்லாத ஒரு நாளாக போக வாய்ப்பு இருக்குது. உறவில் பாதிப்பு இல்லாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியம். அதிக நேரம் துணையோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்குது. கொஞ்சம் செலவுகள் அதிகமாக இருக்கிறதுனால சேமிக்க முடியாத வாய்ப்பாக இருக்குது. செலவுகளை கண்காணித்து கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஓய்வெடுக்கிற நேரம் கிடையாது. கால் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கோயிலுக்கு போயிட்டு வாங்க. மனசை அமைதியாக வச்சுக்க பாட்டு கேளுங்க. சிறப்பாக நாளை கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. பதட்டப்படாமல் நாளை கொண்டு போங்க.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மகர ராசி. இன்னைக்கு உங்களுக்கு செய்யக்கூடிய செயல்கள் காரியங்களில் தடை தாமதங்கள் ஏற்படும். அது வருத்தத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பாதிப்புகள் தோன்றும். வியாபாரத்தில் கொடுக்கல் வாங்கல நிதானமாக கவனமாக செயல்பட வேண்டியது அவசியம். எந்த ஒரு புதிய முடிவையும் முக்கிய முடிவையும் புதிய முயற்சிகளையும் செய்யாமல் இருக்கிறது நல்லது. இன்னைக்கு சில ஏமாற்றங்களை சந்திக்கிற மாதிரி இருக்கும். எதிர்பார்த்த விஷயங்கள் கிடைக்காம போகிறது மன வருத்தம் ஏற்படுத்தும். உங்களுக்கு கவலை அளிக்கும் விதமாக இந்த நாள் அமையும். நீங்கள் செய்யக்கூடிய செயல்களில் தாமதம் இருக்குது. சவாலான சூழ்நிலைகளை சந்திக்கிற மாதிரி இருக்குது. முறையாக திட்டமிட்டு கொண்டு போக வேண்டியது அவசியமாக இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் தடைகள் உண்டு. எந்த ஒரு விஷயத்தையும் வருத்தப்படாமல் நாளை கேஷுவலாக கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கடினமான சூழ்நிலைகள் இருக்குது. வேலைகளை நேரத்துக்கு முடிக்க முடியாத காரணம் நீங்கள் உங்ககிட்ட இன்றைக்கி ஆர்வம் குறைவாக இருக்குது. உங்களோட செயல்பாடுகளில் சுறுசுறுப்பு தேவை. வீட்டில் இருக்கிற பதட்டத்தை வேலையில் காட்டாமல் வேலைகளை கரெக்டாக தர தவறுகள் இல்லாமல் செய்ய வேண்டியது அவசியம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உணர்ச்சி வசப்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உறவில் நல்லிணக்கத்தை பாதிக்கக்கூடிய வகையில் அமைது. எந்த ஒரு விஷயத்தையும் நிதானமாக செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு சில விஷயங்களை விட்டு கொடுத்து போகிறதும் அனுசரித்து போகிறதும் நல்லது. பண விஷயத்தை பொறுத்த அளவுக்கு தேவையில்லாத செலவுகள் காரணமாக கையில் இருக்கிற பணம் சேமிப்பு விரையா ஆகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வரவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஆனால் செலவுகள் ரெட்டிப்பாக இருக்குது. கவனமாக பணத்தை கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கால் வலி, உடல் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தியானம் மேற்கொள்றது மூலிமா மனசை அமைதியாக வச்சுக்க முடியும். முடிஞ்ச அளவுக்கு வெளியில் போயிட்டு வாங்க. இல்லைன்னா தனிமையில் எங்கேயாவது போயிட்டு வர்றது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கும்பராசி. இன்னைக்கு உங்களுக்கு கொஞ்சம் நல்லாவே சாதகமாக தான் நாள் இருக்குது. பசங்க பொறுப்போடு நடந்துக்குவாங்க. இனிமையான நாளாக அமையும். புதிய முயற்சிகள் தொடங்க இந்த நாளை பயன்படுத்திக்கோங்க. உங்களுக்கு நல்ல பலன் தரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்ககிட்ட நல்ல ஒரு பாசிட்டிவான எண்ணம் இன்னைக்கு நல்லாவே இருக்குது. அதை மேலும் மேலும் மோட்டிவேட் பண்ணி வளர்த்துக்கிறது நல்லது. புதிய தொழில் தொடங்குற முயற்சிகளில் குடும்பத்தாரோட ஒத்துழைப்பு மகிழ்ச்சியை தரும். உத்தியோகத்தில் வேலை பளு குறையும். தெய்வ வழிபாட்டில் ஈடுபாடு அதிகமாகும். வீட்டுக்கு தேவையான உங்களுக்கு தேவையான நவீனகரமான பொருட்கள் வாங்கி மகிழக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. செலவுகள் இருக்குது, சந்தோஷங்கள் இருக்குது, சுபகாரிய முயற்சிகளில் முன்னேற்றம் இருக்குது. ஒரு சிலருக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் முடிவுக்கு வரக்கூடிய நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து உங்களோட வேலைகளை நேரத்தில் முடிக்கிறதுக்கு ஈஸியாகவே இருக்குது. கூட வேலை செய்கிறவங்களோட ஆதரவும் மேலதிகாரிகளோட நல்ல மதிப்பும் கிடைக்கும். எதிர்காலத்துக்கு உண்டான வளர்ச்சிக்கு உண்டா கூடிய வகையில் இந்த நாள் உங்களுக்கு வேலையில் அமையும். செயல் செயல்படக்கூடிய விதம் பாராட்டுக்குரியதாக அமையும். புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும் நாளாக அமையும். வேலை கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட இன்னைக்கு நகைச்சுவையாக பகிர்ந்துக்கிட்டு ஜாலியாக நாளை கொண்டு போகிற மாதிரி இருக்குது. துணையும் மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் இனிமையான தருணங்கள் நிறையவே உண்டு. மனசு விட்டு பேசக்கூடிய நாள், இனிமை தரக்கூடிய ஒரு நாள். துணையும் நீங்களும் ரெண்டு பேரும் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு நாள். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்குது. சேமிப்பு அதிகமாக வாய்ப்பு இருக்குது. செலவுகளை கொஞ்சம் பார்த்தீங்கனாலே போதும், அதிக அளவில் சேமிக்க வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி ஆற்றல் அதிகமாக உண்டு. ஆரோக்கியமும் சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு குறைபாடும் இல்லாத நாளாக தான் இருக்குது. இந்த நாளை உங்களுக்கு சந்தோஷமான வகையில் கொண்டு போங்க. குடும்பத்தோட அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். மனசை அமைதியாக ஜாலியாக இருங்க. அடுத்த ராசி கடைசி ராசியான மீன ராசி. இன்னைக்கு உங்ககிட்ட சுறுசுறுப்பு, பொலிவு எல்லாமே இருக்குது. தெம்போட எல்லா காரியத்தையும் செய்வீங்க. நண்பர்களோட ஆலோசனைகள் உங்களோட பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். உத்தியோகத்தில் சிலருக்கு புதிய வேலைவாய்ப்பு அமையும். சுபகாரிய முயற்சிகளில் அனுகூலமான பலன்கள் உண்டு. சாதகமான நாளாக தான் இன்னைக்கு இருக்குது. இன்னைக்கு குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். தன்னம்பிக்கை நிறைஞ்சு காணப்படும். உங்களோட ஆன்மீக ஈடுபாடு நல்ல பலன்களை தரக்கூடிய விஷயம். சுபகாரிய முயற்சிகளில் சாதகமான பலன்கள், நண்பர்களோட இனிமையான தருணங்கள், உறவினர்கள் வருகை குடும்பத்தில் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். குடும்பத்தோட ஜாலியாக நாளை டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. வியாபாரத்துலேயும் நல்ல லாபம் பெருகக்கூடிய நாளாக தான் அமையும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி மேலதிகாரிகளோட நல்ல மதிப்பை பெறுவீங்க. சிறந்த செயல்திறன் மூலிமா நல்ல பெயர் பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட கடின உழைப்புக்கும் கடின முயற்சிக்கும் வெற்றி நிச்சயம். ஒரு சிலருக்கு ஊக்கத்தொகையோ இல்லைனா சலுகைகளோ கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இன்னைக்கு நாள் முழுக்க உங்களோட வேலைகளை விரும்பி செய்யக்கூடிய நாளாக தான் உண்டு. எந்த ஒரு குறைபாடும் இல்லை. திட்டமிட்டு உங்களோட வேலைகளை தெளிவாக செய்வீங்க. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட அன்பாகவும் நேர்மையாகவும் நடந்துக்கிற ஒரு நாளாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு ரெண்டு பேருக்குள்ளேயும் மனசு விட்டு அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதலும் அந்யோன்யமும் ஏற்படும். இனிமையான தருணங்கள் ஏற்படுற மாதிரி இருக்குது. ஜாலியாக குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணத்தை பணத்தில் நல்ல ஒரு பாதுகாப்பு இருக்குது. சேமிப்பு அதிகமாகிற வகை இருக்குது. கையில் இருக்கிற பணத்தை பயனுள்ள வகையில் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. அது திருப்தியை ஏற்படுத்தும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட உங்ககிட்ட இருக்கிற உற்சாகமான மனநிலை ஆரோக்கியத்தை சிறப்பாக வைத்திருக்கும். எந்த ஒரு குறைபாடும் இல்லாத நாளாக தான் போகும். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். அப்போ தான் வந்து புதுசாக போடுற வீடியோக்கள் உங்களுக்கு வரா மாதிரி இருக்குது. மறுபடியும் சொல்கிறேன், அனைவருக்கும் அன்பர் தின வாழ்த்துக்கள். இனிமையாக குடும்பத்தோடவும் பிடிச்சவங்க கூடவும் இன்னைக்கு நாளை ஸ்பெண்ட் பண்ணுங்க. மனசு விட்டு சில விஷயங்களை செய்யுங்க. சந்தோஷத்துக்காக நாளை கொண்டு போங்க. எந்த ஒரு கவலையும் வேண்டாம். மனசை அமைதியாக வச்சுக்க வேண்டிய சில ராசிகள் இருக்குது. பொறுமையாக நாளை கொண்டு போனீங்கன்னா சாதகமான பலன்கள் உண்டு. இந்த வீடியோவை தொடர்ச்சியாக பார்க்குறவங்க உங்களோட ராசியை கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நிறைய வியூவர்ஸ் வர்றதுக்கும் நிறைய விஷயங்கள் புதுசாக செய்யறதுக்கும் எங்களுக்கு அது உறுதியாக இருக்கும், உறுதுணையாக இருக்கும். நன்றி, வணக்கம்.